சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் ஆணைக்கிணங்க, சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் ஆலோசனைப்படி, 15வது மண்டல குழு தலைவர் V.E. Mathiyazhagan அறிவுறுத்தல் படி, 24.12.2025 இன்று மாலை 6 மணி அளவில் 194-வது வட்டம் பெத்தேல் நகர் வடக்கு 3, 4 மற்றும் 8-வது தெருக்களில் திமுக கவுன்சிலர் விமலா கர்ணா மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். உடன் திமுக வட்ட செயலாளர் எஸ். கர்ணா, வட்டக்கழக நிர்வாகிகள் வால்டர், GM Balaji, வட்ட இளைஞர் அணி பாண்டி மற்றும் ஜெயபாலகுமரன் ஆகியோர் இருந்தனர்.
மேடு போட்டுட்டாங்களா? இங்க மேடு, இங்க ரோடு வந்து ஃபுல்லா மேடா, அதனால அந்த ரோடு பள்ளமாயிடுச்சு. வாட்டர் இதுதானே மேடம்.